கார்த்திகை மாதம் பூத்திடும் போதில் கார்த்திகை பூக்களும் பூத்திடும். கண்ணில் நீர்த்துளி கோர்க்கும் நிலமது வேர்க்கும், நெஞ்சில் நெருப்பினை மூட்டிடும்.
இறந்தவர்களை நினைவு கூறும் ஒரு நாள்.
ஒரு சமூகத்தின் வேதனையும் நினைவுகளும் சேர்ந்த நாள் MaaveerarNaal. வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 27 தேதி இதே நாளில் மக்கள் ஒன்றாகிக் கொண்டு போரில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் ஒரு நாள். இந்த நாள் உருவானதற்கு முக்கியமான காரணம் போரினால் உடைந்த குடும்பங்கள், இழந்த இளைஞர்கள் மற்றும் அந்த காலத்தின் நினைவுகளை மறக்காமல் வைத்திருக்க வேண்டும் என்ற உணர்வு.
கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்த
போரில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர ஒரு குறிப்பிட்ட நாள் தேவைப்பட்டதால் இந்த தேதி அனுசரிக்கப்படத் தொடங்கியது. இன்று வரைக்கும் பல இடங்களில் மக்கள் அமைதியாக விளக்கேற்றி, மலர் சமர்ப்பித்து, நிசப்த அஞ்சலி செலுத்தி தங்கள் குடும்பத்தினரை, நண்பர்களை, அந்த போர்க்காலத்தில் உயிரிழந்தவர்களை நினைவுபடுத்துகிறார்கள்.
தங்கள் வந்துள்ளோம் வாய் திறப்பீ.
இந்த நாளில் பெரும்பாலும் காணப்படுவது நினைவு தூபிகள் அருகே விளக்கேற்றுதல், பூக்கள் வைத்து அஞ்சலி, சிலர் அமைதி பிரார்த்தனை. கடந்த காலத்தை நினைவுகூரும் நிகழ்வுகள். இந்த நாள் ஒரு சமூகத்திற்கு வரலாற்றில் நடந்த துயரங்களை மறக்காமல் அமைதி எவ்வளவு முக்கியம் என்பதை நினைவுபடுத்தும் ஒரு தருணம். இது அரசியல் அல்லது ஆதரவு சார்ந்த நாள் அல்ல. போரில் உயிரிழந்தவர்களை நினைவுபடுத்தும் ஒரு உணர்ச்சி மிகுந்த நினைவு நாள் என்ற நிலையிலே பலர் இதை அனுசரிக்கிறார்கள்.
நீள்கிறதே அந்த பரிசையில் சுடர்கள் பொழுதில் நெஞ்சினில் நெருப்பது மூழ்கிறதே. வானத்தின் திருநாள் கார்த்திகையில், மாவீரத்தின் பெருநாள் கார்த்திகையில், மானத்தின் திருநாள் கார்த்திகையில், எங்கள் மாதவ நாளதும் கார்த்திகையில். கார்த்திகை மாதம் கருப்பு, இந்த கார்த்திகை மாதம் நெருப்பு.